டேமுக்கு போமா?
டேமா
ஒரு டேம் ஒன்று
ஒரு டேம் இல்ல, போயிட்டு சாப்பிட்டு பேட்டரி வண்டி அங்கே சர்வீஸ்ல கொண்டு போகணும்.
பறக்குது.
அது என்ன அது என்ன இந்தியா தமிழ்நாட்டுல இந்த வண்டி கொடி மட்டும் தான் அப்படி பறக்குதா?
வெளியில இருக்கிறவங்க ஒன்றரை இன்ட்ரெஸ்டா இருக்குடா.
ஓ கொடி பறக்குது.
கொடி பறக்குதா?
டிவிகே கொடி வச்சிடலாம் சொல்லு, ஊன்னு சொல்லு வச்சிருவோம்.
நீ எவ்வளோ
டிவிகே கொடி அது என்ன நூறு ரூபா இருக்கு வாங்கி வச்சிருவா.
எங்க விற்க போற? எவ்வளவுக்கு
உங்கார்ல
உங்கார்ல
டிவிக்கே? டிவிக்கே எவ்வளவு விற்க, எங்க விற்க போற? டிவிக்கே டிவிக்கே தாண்டா, எங்கடா எவ்வளவு கூட விற்க போற?
தா அதா ஓ ஃபன் காமெடியா சொல்லிட்டு சொல்லு, நான் வேற தெரியாம இருக்கேன்ல. நீ ஆக்சுவலா சீமான் கட்சி அப்ப
அவன் பேசுறதெல்லாம் அவன் லாஜிக்கெல்லாம் அடிச்சுக்க முடியாது.
சீமானா
அவன் பேச்செல்லாம் வச்சு
அவனா?
அவன் பேசுற லாஜிக்கா? நீ சீமான் கட்சியில அதுக்கும் கீழே
அப்பா நானா பக்கா ஏடிஎம்கே செஞ்சுக்கியா?
ஆஹா, அஜஸ்
பக்க ஏடிஎம்கே.
கொள்கை என்ன?
ஏடிஎம்கே கொள்கை சொல்லு.
டிவிகே டிவிகே டிவிகே.
டிவிக்கிறதா ஏடி இது கொள்கை.
அவன் கேட்டா பாத்தியா இல்லையா? டேய் உங்க கொள்கை என்னடா? டிவிகே டிவிகே டிவிகே. உங்க கோட்பாடு என்னடா?
அவன் கிடக்குறான், அவன் கிடக்குறான் ஒரு தற்கொலை.
டிவிகே டிவிகே.
உங்க கொள்கை சொல்லு, ஏடிஎம்கே கொள்கை.
எங்க கொள்கை முதல்ல என்னன்னு தெரியாம நீ இருக்காத.
அதான் தெரியல, சொல்லு என்னன்ட்டு.
என்னன்னு தெரியாம இருந்திருக்காதா?
சரி சொல்லு, தெரியல.
ஏன்னா ஜாதி பாகுபாடு இல்லாம வந்துட்டு பாமர மக்கள் எல்லாத்துக்குமே கீழே இருந்தவங்க யாரு?
ம் ஆ ஜெயங்கொண்ட எம்எல்ஏ என்ன ஜாதி? ஜெயங்கொண்ட எம்எல்ஏ
எந்த எம்எல்ஏ? யாரும் இப்போ வன்னியர்
வன்னியர். எதுக்கு வன்னியர் நிப்பாட்டுறீங்க? முதலியார் நிப்பாட்டலாம்ல.
முதலியார் நிப்பாட்டலாம்னா முதலியார் கேண்டிடேட் எவனா வந்துட்டு நாமினேஷன் பண்ணணும்ல. சரி ஒண்ணுமே இல்ல, இரு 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 இரு.
எது எது ஒரு தங்க கடை நகை கடை ஏதோ ஒன்று வச்சு.
சரி இப்ப நான் உன்னை கேட்கிறேன் இரு.
ஆ ஆ
ஒண்ணுமே இல்ல, ஏடிஎம்கேல வரலாற சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க.
இவன் சபாநாயகர் தனபால் இருந்தான் தெரியுமா?
தனபால் சொல்லு.
தனபால் இப்ப லாஸ்ட் இதுல அம்மா இருக்கும்போது சபாநாயகர் வந்துட்டு தனபால்.
ம், தெரியும் தெரியும். ம், மூஞ்சி வெட்டுப்பட்டவன் தலித்து.
ஆ அவன் வந்துட்டு எம்எல்ஏ ஆகுதுன்னு இப்ப வந்துட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டு அந்த ஊருக்கு பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு போனப்ப,
ம், ஐயப்பா இதெல்லாம் யூடியூப்லயே பார்த்தாச்சு, புதுசா சொல்லு.
ஏன் அந்த கோட்பாடை நீ சொல்லு, அதுக்கு பதில சொல்றான் முதல்ல.
நான் பார்த்தது யா சொல்றேன், பார்க்காததை சொல்லு.
சரி என்னன்னு சொல்லு, சரி சொல்லு சொல்லு, அது என்ன நீ அதை சொல்லு. நீ தெரிஞ்சாதானே நீ திரும்ப திரும்ப சொல்றதுக்கு.
அதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல முடியாது. இது என்ன இது? அவன் தலித் அவன் வீட்டுல வடிவேல் படமே எடுத்துட்டாங்க.
அதுதான் வடிவேல் வச்சு படமே எடுத்துட்டாங்க விடு.
டேய் அதுதானே நான் சொல்றேன்.
சாப்பிட போனாங்க, அவனும் சாப்பிடல, வந்து அம்மாட்ட சொன்னான். உடனே நீ சபாநாயகரா இருந்துக்கு அப்படின்னு சொல்லி நிக்க வச்சுட்டாங்க.
சிரி நாயரா இருந்துட்டாக்கே ஆனா புண்டா முதல்ல உனக்கு தெரிய இதுலயே அறகுறைங்கிறது எல்லாத்துக்குமே அறகுறைங்கிறது.
ஆ, இதுதானே.
சபாநாயகருங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்புறம்தான், புரியுதா?
ஆ, ம்
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவன் வந்துட்டு எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சாப்பாடு ஏன் தனபால் இது மாதிரி சமைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அம்மா கேட்டதுக்கு, இல்லைங்க நான் எதுவும் சமைச்சாக்கா வந்துட்டு சாப்பிட மாட்டாங்கிறாங்க எதுவும் இதுங்கிறதா, அதனால சா
ம் ம்
எம்எல்ஏ அவர்கள் எதுக்கு சமைச்சான்?
ஆ ஆஹா சொல்றத எப்ப டேய் சொல்லி முடிச்சிடறங்கிற.
எம்எல்ஏவா இருந்தப்ப தான் சமைச்சான். எம்எல்ஏ இருந்தப்ப
எம்எல்ஏ இருந்தப்பே சமைச்சதுன்னப்பே போய் சாப்பிடல எவனும் இங்க இருந்தா என்ன அம்மா சாப்பிட்டுச்சு.
அம்மா சாப்பிட்டுதா?
அதுக்கு அப்புறம் தான் இது என்ன பண்ணுச்சு, சரி அப்படி சொல்றாங்களா, சரி இருக்கட்டும், யாரு நீ வந்துட்டு உன் சாப்பாடு சமைக்க கூடாதுன்னாங்களோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சத்துணவுத்துறை அமைச்சரா போட்டுது அவனை.
ம். ஓ.
நல்லா சொல்றது கேட்டு, ஃபர்ஸ்ட் சத்துணவுத்துறை அமைச்சரா போட்டுது.
ம்
அதுலயும் அவனை மதிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் இருந்து எதிர்கட்சி தலைவர் வந்து யாரா இருந்தாலும் எந்திரிச்சு நிக்கிறதுலதான் தனபால வந்துட்டு சபாநாயகரா போட்டது.
ம்
அப்ப கூட மதி சத்துணவுத்துறை அமைச்சரா போட்டு யாருமே மதிக்கல.
ஓ.
மதிக்கலைங்கிறதுக்கு அப்புறம் தான் திருப்பி இந்த அவனை வந்துட்டு சபாநாயகரா போட்டது.
நீ அதை அப்படி பார்க்க கூடாது. அப்ப அம்மாவோட முடிவுக்கு எவனும் மதிக்கல.
ஆ,
அம்மாவோட முடிவுக்குன்னு இல்ல, நீ ஜாதி பாகுபாடு நல்லா சொல்றது கேட்டுட்டியா?
அதான் சொல்றேன். இப்போ அம்மா
நீ அம்மா சரி இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப இதே திருமாவளவன் அவன் இருக்கிறான், கூட்டணியில தான் இருக்கிறான், அதே ஜாதி பாகுபாடுலாம் சூத்த பாதி சூத்த நிக்கலையோண்ட இடத்துல வந்து திருமாவளவன் சூத்த வச்சுட்டு பேசுறான்ல திமுக அமைச்சர் கூட உட்காந்துருக்கும் போது.
நான் தான் சொல்றேன்ல,
நான் கேட்கறது பதில் அதான் சொல்றேன், இதான் சொல்றேன்ல.
நான்லாம் வீடியோ அப்படியே போடுவேன், பாத்துங்க.
கட்சி தலைமையே அவனுக்கு பிளாஸ்டிக் சீட்டு தான் போடுவாங்க.
டேய் நான் அதை தான் சொல்றேன். அப்ப அங்க மட்டும் என்ன ஜாதி?
நாங்க ஓப்பனா தான் இருக்கிறோம்.
நான் அதை தான் சொல்றேன்.
என்னடா நீங்க அம்மா பேச்ச அவனும் கேட்கல.
ஏய் ஏய் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண.
நூறுக்குள்ள போ.
ஸ்பீடா ஒரு நூறு.
எங்க வந்துச்சு பாரு கிலோமீட்டர் நூறுக்கு வந்துச்சு. இப்படி எல்லாம் போனா அரியலூர் போகாத வண்டி.
இப்ப அதெல்லாம் ஃபர்ஸ்டே கண்டிஷன் சொல்லணும், வண்டியோட கண்டிஷன்.
அதுதான் அண்ணன் அவன் கிளம்பும் போதே அதான் சொன்னான், நூறுக்குள்ள போடான்னு அவன் தானே சொன்னான்.
அப்பா நான் அதுக்கு தான் கண்டிஷன்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன்.
அப்பயே
அங்க வண்டியில முன்னாடி சீட்ல உட்காந்து இல்ல அவன்
நூறுக்குள்ளேவா?
இண்டிகேட்டர்
பெட்ரோல் போட்டப்ப என்ன சொன்னான் அவன்கிட்ட?
ஆமா,
இண்டிகேட்டர் போட்டு ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ
இவருதான், இவர் எப்பவுமே இண்டிகேட்டர் போட்டு தான்
இவர்தான் இவர்தான்.
அரகோர டிரைவருங்க,
ஓட்டுவாரு.
நீ தாண்டா டிரைவரு.
அரகோர டிரைவரு, ஏ டிரைவரம்மா டிரைவரு.
கவர்ந்த கேட்ட நீ தாண்டா டிரைவரு.
நீ தான்டா டிரைவரு, உன்னை வச்சு தான்டா ஓட்டணும்.
அளவுக்கு அது இது அந்த கோயம்புத்தூர் அந்த ஏரியா பேரு கனவு கடை, ஏதோ ஒரு ஏரியா. கணபதி இல்ல, களவு கடை.
கிணத்து கடவு
ஆ, கிணத்து கடவு. கிண
இதுல வந்து ரெண்டு மூணு வருஷம் கோயம்புத்தூர்ல வேற வாழ்ந்திருக்காரு.
என்னையும் வச்சு ஒருத்தர் வேலை வாங்கியிருக்காரு. வெக்கமே இல்லாம ரெண்டு வருஷம் வேலையை விட்ட பிறகு எம்ப்ளாய்மெண்ட் வேற போட்டிருக்காரு.
ஏ இவரு இதுல இவரு மேனேஜர் வரையான், பாலாஜி மேனேஜரா, பாலாஜி சாரா.
நான்
உன் மூஞ்சில கேட்டு கடா ஓய்க்கா.
மேனேஜரா இருக்கிறதெல்லாம் இது வேணும்ப்பா முகராஜ். நீ என்ன மேனேஜரா?
யாரு?
நீ
நாங்களும் ஏற்கனவே மேனேஜரா இருந்துட்டு தான் வந்தோம் போ.
எங்க சொல்லு, அது சொல்லு.
அமுதசுரபி கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்க்ல.
சிட்டி பேங்க்லயா?
ஆமா, கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்க்ல இருந்தோம்ல.
ம்.
ஓஹோ, மேனேஜர்.
அந்த பேங்க்ல டிவால் ஆகி போயிடுச்சு.
அதான் நீ இருந்தா இப்ப என்ன ஆகும்? அதான்
ஏன்னா நான் தானே த தமிழ்நாட்டு இந்த இதில் நான் மட்டும் தானே நான் ஒரு நாலு ஸ்டேட்ல இருந்தவன்.
ராசின்னு ஒண்ணு இருக்கு. எங்க எங்கள்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க, அனுப்புறோம் பாக்குறியா?
ஆ சாமி சாமி ஒரு நிமிஷம் சொல்றதை கேட்குறீங்களா சாமி? இதுக்கு கவுண்ட் நான் கொடுக்குறேன்.
ஏன் கேளு.
இரு இரு இரு.
ஆ
எலெக்ஷன் வரைக்கும் அங்கே இருந்தான், எதுவும் இல்லை, எல்லாம் நார்மலாக போயிட்டு இருந்தது.
ம்
எல்லாத்துக்கும் பணம் வாங்கினது எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தான்.
ம்
எலெக்ஷன் அந்த இது ஊர் பிரசிடென்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுன நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஓஹோ,
அடுத்து எட்டு மாதம் கழிச்சு தான் டிவால் ஆனிச்சு. அப்போ நான் இருந்த வரைக்கும் எவ்வளோ இதாக போயிட்டு இருந்தது.
ஏன் அவ்வளோ? ஓ, என்ன ஃபர்ஸ்ட் வந்துடுச்சா?
ஆ
அப்பா. ஆ எங்கள்கிட்டனா ரெண்டு பேர் இருக்காங்க அண்ணன் தம்பி, வேணா அனுப்பி விடுறோம். அண்ணன் அண்ணன் தெரியல, பேரை சொல்ல முடியாது. உன் மச்சான் எனக்கு அண்ணன், பெரிய மச்சான் சின்ன மச்சான்.
ஆ
பெரிய மணி சின்ன மணி
இல்ல இல்ல, இது வேற.
அது வேற. இந்த எஃபெக்ட்லாம் நிலம் பாத்துக்க, நீனே மண்ணை கள்ளி குழிய போட்டு புதைச்சிக்கலாம், அப்படிப்பட்ட எஃபெக்ட்.
ஒன்றும் இல்லை, சிம்பிளா கேட்பான் என்கிட்ட.
ம்
என்ன ஒரே வெயிலா இருக்கு, எப்பதான் மழை பெய்யும் கேட்பான்.
அவ்வளவுதான்.
மறுநாளே மழை பெய்யும்.
அப்படிப்பட்ட மனுஷன் அவங்க.
ம்.
வேணா சொல்லு, வேணா அனுப்பி விடுறோம்.
பசுபதியா?
எல்லாம் நீ கணிக்கவே முடியாது.
கணிக்கவே முடியாது.
இரு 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 இரு, எனக்கு தெரிஞ்ச ஆளான்னு சொல்லு, நாங்கள் நிற்கிறானா இல்லையா? நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
தெரிஞ்ச ஆளுதான்.
இப்ப என்ன ரெண்டாவது கீழ போவா மூணாவது கீரா?
உன் டிரைவர் புண்டையில் போட்டு ஓத்தான்.
உன் வண்டி எப்படின்னு தெரியலையே.
ஏன்னா இதுக்கு இல்லாமடா வண்டி நான் என்ன ஸ்பீட் பிரேக்கர் கண்டிஷனை இதை சொல்லிவிட்டேன்.
ம்
இந்த குண்டு குழிக்கெல்லாம் எந்த கண்டிஷனில் போகணும்னு சொல்ல தெரியாது. அப்புறம்
இதெல்லாம் ரெகுலராக ஓட்டிக்கடா. ஸ்பீட் பிரேக்கில் மட்டும் செகண்ட் கியர்ல போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஆஃப் ஆயிடும்.
செகண்ட் கியரில் போ, ஃபர்ஸ்ட் கியர், அதாவது ஸ்பீட் பிரேக் சின்ன ஸ்பீட் பிரேக்கர் தான் நார்மலாக செகண்ட் கியர்.
நான் செகண்ட் கீரே போடல விடு. ம் வண்டி ஆஃப் ஆயிடுமோங்கிற பயத்திலே இருக்கு.
ஆஹா, அதாவது கிளச்சை பிடிச்சி ஃப்ரண்ட் வீல் ஏறி இற ஏறி இறங்குனதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்துக்க.
ம் ஆ
ஆக்சிலேட்டர் கொடுக்காம இருக்காது, அதுதான் சொல்கிறேன்.
ஏன் அதை சரி பண்ணா என்னவா அப்படியே வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை, பேட்டரி எழுபதனாயிரம் தான், ஒரு ஐம்பதாயிரம் கூட.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. இன்னும் இன்னும் உக்கரத்துல பேசு வீடியோ. நான் நான் உனக்கு எழுபதாயிரம்னா என்ன மறந்துட்டேன்.
உக்கரத்தில் பேசலாம் இல்லை. கீரை மாத்திரான்னா ஏய்
இரியா, நீ பேசுனதுல மறந்துட்டேன்.
ஏய் ஏய் என்னங்க தம்பி, நீ
இரியா
நீ தான்டா டிரைவரு, நீ தான்டா டிரைவரு.
ரோட்டை பார்த்து வண்டி ஓட்ட முடியும்? நீ
இல்லப்பா, உக்கரமா பேசுனா கிட்ட மூஞ்ச காட்டினியா, அதுல கொஞ்சம் இதாயிட்டேன். சரி விடு.
அதுக்கு
நீ உக்கரமா பேசுங்கிற உக்கரமா வச்சு அழுத்துறிய. கேள்வி இங்கே இருந்து அழுத்த அழுத்துறான உக்கரமா.
இப்ப
அங்க உக்கரம் உச்சத்துல இருக்கும்போது என்ன அழுத்த செய்வான்?
இதுதான் கோயிலுக்கு கோயிலுக்கு கூட்டு போற ஆளை பாத்துக்கு.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுப்பா தம்பி.
போறப்ப மட்டும் அப்படியே அடக்கமா வந்தப்பா நீ.
இதெல்லாம் ஒண்ணுங்க இல்லை தம்பி, நம்ம வந்து கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணல, அசிங்கமா அருவருப்பா பேச கிடையாது.
ஆஹ் இதுக்கு மேல நீ பேசவே வேணாம்.
ஆமா, ஏன்னா நீ அந்த அளவுக்கு பேசிட்ட, நீ பண்ணிட்ட, நீ செயல்பாடுல அப்படி இருக்கிய.
இதுக்கு மேல நீ பேச வேணாம்.
நீ வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில கோயிலுக்கு போற, நைட்ல சர்வீஸ்க்கு போற, எதுல வச்சு கணக்குல ஒன்னா?
கோயிலுக்கு நான் போறேனா?
ஆ
சரி சொல்லு, டிவிக்கு கொடி மாத்திடலாம் டக்குன்னு சொல்லு.
யாரு இலே செத்தாலும் சேவன தரம் மயிரோட என் வண்டியில தான் வேற கொடி மாறுன்னு கனவுல நினைக்காத.
ம் நீ சாகிறதுக்குள்ள கட்சியை ஒழிச்சிருவானோ நீ அப்புறம்.
நீ அதான் நான் சொல்றேன் கிட்டியா.
சரி, நீ நீ டிவிக்கே மாற மாட்ட.
இல்லே உன் ஆளு முதல்ல இருக்கிறானான்னு பாடுறான் முதல்ல.
தம்பி, நான் அதை கேட்கல.
அந்த கேள்வி இருக்கு. நான் என்ன சொல்றேன், மயிரோட நான் மாறமாட்டேன்.
நீ கட்சி மாறுவியா மாற மாட்டியா? எப்போதுமே கட்சியே இல்லைனாலும் வீடியோ மூஞ்ச காட்டு,
நீ எழுதி வச்சுக்க. நீ தம்பி
நான் மாறிடுறேன்,
வீடியோ எடு.
பிறந்ததுல இருந்து பிறந்ததுல இருந்து ஒரே கட்சியில தானே இருக்கான்.
நான் மாறிடுறேன்டா, நான் மாறிடுறேன்டா.
ஆ
பிறந்ததுல இருந்து ஒரே கட்சியில தானே இருக்கான்.
இப்ப அந்த வீடியோ ரெக்கார்ட் மட்டும் எடுத்து வச்சுக்க.
ரெக்கார்ட் பண்ணிக்க. நீ இந்த படத்துல கட்ட குஸ்தியில அவன் பண்ணி வச்சுப்பான்ல.
ஆ
நான் கல்யாணம் ஆனாலும் இப்படிதான் இருப்பேன் தெரியுமாப்ல. நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
இதை விட கடைசியா பார்த்துட்டு போயிடு.
ஆஹ் அப்புறம் வைன் ஷாப்ல பொண்டாட்டி போன எடுக்கிறேன், உங்க டப்பாக்க பிரஸ் விட்றா அப்படின்ட்டு போக பாரு.
கடைசியா பார்த்துட்டு போயிடு.
அந்த மாதிரி இருக்கு. நீ வேணா வச்சுக்க.
ம்
இப்போ ரீசெண்டா ஒரு படம் வச்சு தெரியுமா தெலுங்குல, இவன் படம்,
தெலுங்கு படம்லாம் இப்ப நல்லா இருக்குப்பா, தமிழ் படம் தான் நல்லா இருக்க மாட்டேது.
இந்த பாலிடிக்ஸ் வச்சு ஒரு படம் வந்துச்சுடா. ரெண்டு பேரும் பாலிடிக்ஸ், இவரோட என்டிஆர் கதை நினைக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா, நான் பார்த்தேன் பார்த்தேன்.
அதுல பாத்திருக்கியா?
என்டிஆர் ஜெகன்மோகனா சிவா, அவன் ஜெகன்மோகன் அப்பா அவன் நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அதுல அவ ரெண்டு பேரும் ஒரே கட்சியில இருப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வேற கட்சிக்கு வந்துருவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும்போது.
ஆ, வேற கட்சி வந்துடுவாங்க. ம், ஆமா. அது பாரு, ஆனா ஓப்பனா எடுத்துருவேன், குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவாங்க.
உனக்கு நீ எனக்கு என்னமோ உனக்கு டவுட்டு தான் உன் மேல.
ஐயோ. ம்
தனலட்சுமி ஹாஸ்பிட்டல் விட்டோம்னாங்க ஒரு ஆளு விட்டு போன செக் பண்ணிடலாம், இருக்கா இல்லையா, நீ அவனா
ஜூனியர் என்டிஆர்னா என்டிஆரோட கதை.
ஜூனியர் என்டிஆர் இருக்காத. ஆனா செருப்பால அடிச்சிரு, செருப்பால அடிச்சிருப்பாங்க, செருப்பால அடிச்சிருப்பாங்க.
ஜூனியர் என்டிஆர் ஃபேன்ரா நானு.
இதெல்லாம் போடலாமான்னு தெரியல, போட்டு விடுவோம். ரெண்டு மூணு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே ஃபேமஸ் ஆக்கிடுவாங்க.
இந்த பாட்டு
திவாகரை பத்தியா? வாட்டர்மெலன் ஸ்டார்
சரி கருமம்.
பிக் பாஸ்ல இருக்கான் அவன்.
நான் பிக் பாஸ் இது வரைக்கும் ஒரு சீசன் கூட பார்த்தது கிடையாது.
டெய்லி டெய்லி சண்டை வளர்க்குறான் தெரியுமா அவன்?
சாரி, சிங்கிள் எபிசோட் கூட பார்த்தது கிடையாது.
யாரும் அந்த தனலட்சுமி காலேஜுக்கே வரல.
அதுக்கு தானே அவனை கூட்டு போயிருக்காங்க.
ஆ, ஆமா, அஹ் கமல் போனதுக்கு அப்புறம் இதுவே இல்லை.
திருச்சிக்கு எங்க நம்புறேன்னா இங்கே பெரம்பலூர்ல இருக்கு அந்த.